பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஐந்து நியூஸ் தான் இருக்குது. எல்லாத்தையுமே சிம்பிளாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, மணிப்பூரில் குடியரசுத் தலைவருடைய ஆட்சியை அமுல்படுத்தியிருக்காங்க. எங்கே அமுல்படுத்தியிருக்காங்க? மணிப்பூரில் அமுல்படுத்தியிருக்காங்க. ஏன் அமுல்படுத்தியிருக்காங்கன்னா, மணிப்பூரில் ரெண்டு விதமான மக்கள் அங்கே இருக்காங்க. ஒருத்தங்க வந்து மைத்திரி அப்படிங்கிற சமூகம், இன்னொருத்தவங்க வந்து குகி அப்படிங்கிற பழங்குடியின சமூகம். இப்போ என்ன பிரச்சனை அங்கே ஓடிக்கிட்டு இருக்குன்னா, இந்த மைத்திரி சமூகம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பழங்குடியினர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க, எங்கள் கம்யூனிட்டியை பழங்குடியினர் அப்படிங்கிற கம்யூனிட்டிக்குள்ளே கொண்டு போங்க அப்படின்னு இவங்க போராடுறாங்க. அங்கே இருக்கிற குகி பழங்குடியினர் வந்து அப்படியெல்லாம் முடியாது, நாங்கள் தான் பழங்குடியினர் அப்படின்னு சொல்லி அவங்களும் போராடுறாங்க. இப்போ அந்த பிரச்சனை அங்கே ஓடிட்டுருக்கு. எங்கே ஓடிட்டுருக்குன்னா மணிப்பூரில் ஓடிட்டுருக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குடியரசுத் தலைவருடைய ஆட்சியை கொண்டு வந்திருக்காங்க. குடியரசுத் தலைவர் ஆட்சி, அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குதுன்னா, ஸ்கூல் புக்கில் பத்தாம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத ஜஸ்ட்டு வாட்ச் விட்டுறலாம். இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அவசர கால ஏற்பாடுகள் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அதாவது மூணு டைப்பான அவசர நிலை இருக்குது. ஒன்று தேசிய அவசர நிலை, இதை பற்றி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. மாநில அவசர நிலை, இதை பற்றி சொல்லக்கூடியது முந்நூற்றி ஐம்பத்தாறு. நிதி சார்ந்த அவசர நிலை, இதை பற்றி சொல்லக்கூடியது முந்நூற்றி அறுபது. சரிங்களா? இந்த ஆர்டிகல்லாம் முக்கியம். அவசர நிலையை பற்றியெல்லாம் tnpscயில் கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது தேசிய அவசர நிலை அப்படிங்கிறது இந்தியா முழுக்க எமர்ஜென்சியை அறிவிக்கிறது. எப்படி அறிவிக்கலாம் அப்படின்னா, வேறு ஏதாவது நாடு போர் தொடுத்து வருதுன்னா, போர், வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பு, ஆயுதமேந்திய கிளர்ச்சி, உடனடி ஆபத்து, இப்படி ஏதாவது அச்சுறுத்தல் வந்தால் மட்டும்தான் தேசிய அவசர நிலை அறிவிக்கப்படும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மூன்று டைம் அறிவிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து, மூன்று முறை தேசிய அவசர நிலையை அறிவிச்சிருக்காங்க. யார் அறிவிப்பாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் அறிவிப்பார். எப்படி அறிவிப்பார்னா, சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடிப்படையை வச்சு அவர் அறிவிப்பார். அடுத்து மாநில அவசர நிலை. மாநில அவசர நிலைங்கிறது ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே அறிவிக்கிறது. இதை எப்படி அறிவிக்கிறாங்கன்னா, சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அடிப்படையாக வச்சு அறிவிக்கிறாங்க. யார் அறிவிப்பாங்கன்னா, அதையும் குடியரசுத் தலைவர் தான் அறிவிப்பார். எப்படி அறிவிப்பார்னா, ஒரு மாநிலத்தில் மாநில அரசால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னாவோ, அரசியலமைப்பு விதிக்கேற்ப அந்த மாநிலம் இயங்கலை அப்படின்னாவோ, அந்த மாநில நிலைமையை பற்றி ஆளுநர் வந்து ரிப்போர்ட் கொடுப்பார். யார் கொடுப்பாங்க? ஆளுநர் வந்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டை அடிப்படையாக வச்சு தான் குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவருடைய ஆட்சியை கொண்டு வருவார். சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு அடிப்படையில் வச்சு கொண்டு வருவாங்க.
ஆனால் ஒரு பாயிண்ட்டை கவனிங்க, இந்த மாநில அவசர நிலையை அதிகபட்சமாக எவ்வளோ காலம் வச்சுருக்கலான்னா ஒரு வருஷம் வச்சுருக்கலாம். ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான். அப்போ ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே அது காலாவதி ஆயிருமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு வருஷம் முடிஞ்சும் ரெண்டு ரீசனால் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஒன்று, சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்தியா முழுக்க அமலில் இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக கண்டினியூ ஆகும், சரிங்களா? இன்னொரு ரீசன், சட்டமன்ற தேர்தலை நடத்த உகந்த சூழல் இல்லை, எங்களால் முடியாது, அதுக்கான சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சான்று கொடுத்தால் தேர்தல் ஆணையம் சான்று கொடுத்தா அதை மேலும் நீட்டிக்கலாம், சரிங்களா? ரெண்டு ரீசனால் நீட்டிக்கலாம். ஒன்று, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அமுலில் இருந்தால் அது நீட்டிக்கப்படும். இல்லைன்னா தேர்தல் ஆணையம் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா அதை நீட்டிப்பாங்க. இப்படி நீட்டிக்கலாம். ஆனால் அதையுமே அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் வரைக்கும் மட்டும்தான் நீட்டிக்க முடியும். அதுக்கு மேலே உடனடியாக தேர்தல் நடத்தி அங்கே வந்து மாநில அரசை கொண்டு வரணும். இந்தியாவிலேயே முதல் முறையாக எங்கே அறிமுகப்படுத்தினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பஞ்சாபில் தான் குடியரசுத் தலைவருடைய ஆட்சியை அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இந்த கேள்விக்கான பதிலை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இந்தியாவில் அதிகமான முறை எங்கெங்கே மாநில நெருக்கடி அமுல்படுத்தப்பட்டுள்ளது, எந்தெந்த ஸ்டேட்டில் அமுல்படுத்தியிருக்காங்க, எத்தனை டைம் அமுல்படுத்தியிருக்காங்க, இதுக்கான பதிலை கமெண்டில் போட்டுவிடுங்க. அடுத்து நிதி சார்ந்த அவசர நிலை. இது வந்து சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது அடிப்படையாக வச்சு போடுவாங்க. அதாவது பணம் சார்ந்து ஏதாவது அவசர நிலை வந்தால் அறிவிப்பாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் வரல. அப்படி வந்தால் என்ன நடக்கும்னா எல்லாருடைய சம்பளத்தையும் கட் பண்ணுவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இதுதான் வந்து அவசர நிலைகள். மொத்தம் மூன்று இருக்குது. இந்த மூணையும் ஆர்டிக்கிளோடு சேர்த்து படிச்சுக்கோங்க, முக்கியம். அடுத்த நியூஸை பார்க்கலாமா? அடுத்த நியூஸ் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு இரண்டு நிரந்தர நீதிபதிகள் நியமனம். ரெண்டு பேரை நிரந்தரமாகவே நியமிச்சிருக்காங்க. யார் நியமிச்சிருக்காங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிச்சிருக்காங்க. அதாவது உயர்நீதிமன்றம் அப்படின்னா அதில் நீதிபதிகள் இருப்பாங்க இல்லைங்களா? அதில் எத்தனை பேர் இருக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் தீர்மானிப்பார். இதையும் வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்கன்னா பத்தாம் வகுப்புலேயே கொடுத்துருப்பாங்க. இருங்க நான் எடுத்துக்கிறேன். அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விக்டோரியா மகாராணி ஒரு பர்மிஷன் கடிதத்தை கொடுக்குறாங்க. ஒரு பர்மிஷன் கடிதம். அந்த கடிதத்தில் சென்னை, மும்பை, கல்கத்தா ஆகிய இடங்களில் உயர்நீதிமன்றங்களை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த மூன்று இடங்கள்லையும் உயர்நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டது. எப்போது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில். அதுக்கு பிறகு இந்தியா வந்து விடுதலை பெறுது. விடுதலை பெறும் பொழுது ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு உயர்நீதிமன்றங்கள் இருக்கணும் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. ஆனால் அதையும் வச்சுருந்தாங்களான்னு கேட்டால் கிடையாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்துக்கு பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்கலாம். அதாவது பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்கலாம்ப்பா, எத்தனை ஸ்டேட்னாலும் சரி எத்தனை யூனியன் பிரதேசனாலும் சரி இருக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அதை தீர்மானிக்கிற அதிகாரம் யார்கிட்ட இருக்குதுன்னா நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது. நாடாளுமன்றம் பார்த்து முடிவு பண்ணுறது தான். சரிங்களா? நல்லா பாருங்கள், இதை வந்து குடியரசுத் தலைவர் முடிவு பண்ண முடியாது, நாடாளுமன்றம் தான் முடிவு பண்ண முடியும். அப்படி முடிவு பண்ணி சில மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை உருவாக்கிட்டாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். பஞ்சாப் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்டு, ஹரியானாங்கிறது ஒரு ஸ்டேட்டு, அதுவே சண்டிகருங்கிறது ஒரு யூனியன் பிரதேசம். இந்த மூணுக்குமே பொதுவான உயர்நீதிமன்றம் சண்டிகரில் இருக்குது. இதே மாதிரி உதாரணம் சொல்லணுன்னா கவுஹாத்தி, இது எங்கே இருக்குன்னா அசாமில் இருக்குது. அந்த கவுஹாத்திலையும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்குது. அந்த உயர்நீதிமன்றம் நான்கு வடகிழக்கு மாநிலங்களுக்கு பொதுவானதாக இருக்குது. எந்தெந்த ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமு, நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம். இந்த நான்கு ஸ்டேட்டுக்கும் பொதுவான நீதிமன்றமாக கவுஹாத்தி நீதிமன்றம் இருக்குது. அடுத்து பாருங்களேன், டெல்லி. டெல்லி என்பது யூனியன் பிரதேசம். ஆனால் யூனியன் பிரதேசத்தில் டெல்லிக்கு மட்டுமே செப்பரேட்டாக ஒரு நீதிமன்றம் இருக்குது. டெல்லி தனக்கென சொந்தமாக ஒரு உயர்நீதிமன்றத்தை வைத்துள்ளது. இப்படி வந்து உயர்நீதிமன்றம் உருவாக்கப்பட்டிருக்குதுப்பா. அடுத்து இந்த உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகளின் எண்ணிக்கை மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடும். என்ன காரணம்னா, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை குடியரசுத் தலைவரால் தீர்மானிக்கப்படுகிறது. அவர் பார்த்து இந்த உயர்நீதிமன்றத்தில் இத்தனை பேர் இருக்கலாம், இத்தனை பேர் இருக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவார். இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது, ஒன்பது யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து உயர்நீதிமன்றங்கள் இப்போ கரண்ட்டில் இருக்குது. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்து இன்னும் ஒரு பாயிண்ட் இருக்குது பார்த்துக்கோங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம் உலகத்திலேயே இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகமாகும். அதுவே உலகத்தில் மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் என்பது லண்டன் வளாகம். சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்த நியூஸை பார்க்கலாமா? அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னா, நடப்பு மக்களவைக்கான, அதாவது மக்களவை தேர்தலில் எப்படியெல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற அறிக்கையை தேர்தல் ஆணையம் போட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குதுப்பா, நல்லா பாருங்கள். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி ஆரம்பித்து ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டங்களாக நடந்தது. அதில் பெண்களுடைய பங்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்களை பற்றி சொல்லியிருக்கிறதுனால கண்டிப்பாக எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம், எக்ஸாமில் கேட்க வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் மொத்தம் எழுபத்தி மூன்று பெண் எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மொத்தம் எழுபத்தி மூணு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மேற்கு வங்காளத்திலேருந்து அதிகபட்சமாக பதினோரு பேர் போயிருக்காங்க. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக அஞ்சு பேர் போயிருக்காங்க. அதுவே போட்டியிட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் தான் அதிகமாக போட்டிட்டு இருக்காங்க, நூற்றி பதினோரு பேர் போட்டிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழு பேர் போட்டிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதை வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. எப்படி கேட்கலான்னா, மொத்த பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர்னு கேட்கலாம், எழுபத்தி மூணு பேர். அடுத்த நியூஸை பார்க்கலாமா? கடைசி நியூஸு, கடைசியான செய்தி என்ன அப்படின்னா, நேட்டோ அமைப்பை பற்றி நியூஸில் போட்டிருக்காங்கப்பா. என்ன அப்படின்னா, நேட்டோ அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைனுடைய பகுதிகளை நாங்கள் திரும்ப மீட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே போர் ஓடிக்கிட்டு இருக்கு. உக்ரைனுடைய மூணில் ஒரு பகுதி நிலத்தை வந்து ரஷ்யா பிடிச்சிக்கிட்டாங்க. அதை நாங்கள் மீட்போம் அப்படின்னு சொல்லி நேட்டோ அமைப்பு சொல்லியிருக்காங்க. இது நம்ம கடைசி நியூஸாக பார்க்குறோம். இந்த நேட்டோ அமைப்புடைய தலைமையிடம் எங்கே இருக்குதுன்னா, பெல்ஜியத்தில் பிரசல்ஸ் அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்குது. அங்கே வந்து தலைமையிடம் இருக்குது. இதை பற்றி ஸ்கூல் புக்லேயும் கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்கன்னா, பன்னெண்டாம் வகுப்பில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்குது? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? யூஸ்ஃபுல்லாக இருக்குதா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அள்ளி தெளிச்சு விடுங்கப்பா. அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் ஃபீட்பேக்காக கமெண்டில் போட்டு விடுங்க. உங்களை போல் படிச்சுட்டு இருக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுடைய சப்போர்ட் என்பது எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. சரி பாருங்கள், நேட்டோ அமைப்பு அப்படிங்கிறது தமிழில் பார்த்தீங்கன்னா வட அட்லாண்டிக் ஒப்பந்த நாடுகளின் கூட்டமைப்பு அப்படின்னு அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் உருவாக்கப்பட்டது. எதுக்காக உருவாக்குனாங்கன்னா, சோவியத் யூனியனுக்கு எதிரான கூட்டு பாதுகாப்பு அமைப்பாக உருவாக்குனாங்க. அதாவது இரண்டாவது உலகப் போர் முடிஞ்ச உடனே ரஷ்யா வந்து மிகப்பெரிய வல்லரசாக மாறிடுச்சு. இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு எல்லையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா தான். ரஷ்யா வந்து எப்போ வேணாலும் தாக்குதல் நடத்தி எந்த நாட்டை வேணாலும் பிடிக்கலாம். அதனால் எல்லா நாடுகளும் பயந்துக்கிட்டு அமெரிக்கா வந்து துணை கூப்பிட்றாங்க. அதாவது எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் வந்து காப்பாற்றுங்கப்பா, நம்ம எல்லாம் கூட்டமைப்பாக இருப்போம், ஒருத்தருக்கு பிரச்சனைனாலும் எல்லாருமே குரல் கொடுப்போம் அப்படிங்கிறது தான் இந்த நேட்டோ அமைப்பு. மேற்கு உலக நாடுகளோட போரில்லாத அமைதி காலத்தில் அமெரிக்கா ஏற்படுத்தி கொண்ட முதலாவது இராணுவ ஒப்பந்தம். இந்த இராணுவ ஒப்பந்தத்தின் வழியாக என்ன பண்ணிட்டாங்க, ஐரோப்பா கண்டத்துக்குள்ளே அமெரிக்கா உள்ளே வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் கையெழுத்திடப்பட்டது. இதில் யார் யார் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா, அமெரிக்கா போட்டிருக்காங்க, Belgium, Denmark, France, Iceland, Italy, Luxembourg, Netherlands, Norway, England போன்ற நாடுகள் கையெழுத்து போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ஐரோப்பிய நாடுகள். இதில் ஒரு நாட்டை ஏதாவது ஒரு நாடு தாக்குச்சுன்னா கூட, சரிங்களா, வேறு நாடு வந்து தாக்குச்சுன்னா இந்த கூட்டமைப்பு ஒன்றா சேர்ந்து அந்த நாட்டை என்ன ஏதுன்னு பார்த்து சோழியை முடிச்சு விட்ருவாங்க. அதான் வந்து நேட்டோ கூட்டமைப்பு. இது வந்து மேற்கு ஐரோப்பிய பகுதியில் இருக்குது. இந்த நேட்டோவை பற்றி பேசும்போது ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தற்போது இதுவே உலகின் அமைதிக்கான மிகப்பெரிய இராணுவ கூட்டமைப்பாக இருக்குது. சரிங்களா? உலகத்திலேயே மிகப்பெரிய இராணுவ கூட்டமைப்புங்கிறது நேட்டோ தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ சிறப்பாக முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.